நான் வந்து சினிமா ஃபீல்டில் இருக்கேன். நான் எங்கள் ஆஃபீஸில் ஒரு பையனுக்கு வந்து திடீர்னு சுடலமலை சாமி சாமி மாதிரி வந்துருச்சு அவனுக்கு. அந்த பையன் வந்து எனக்கு இந்த கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், இந்த சாமி என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ அந்த பையன் சொல்லி இந்த கோயிலுக்கு நான் 3 வாரமாக வந்துட்டு இருக்கேன். எனக்கு ஒவ்வொரு விஷயமும் மிராக்கிளாக இருக்கு. ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக ஏதோ நடக்கிற மாதிரியே எனக்கு இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு பவர் வந்து இங்கே நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் எல்லாரும் வாங்க, நல்ல எப்படி சொல்லணுமா நீங்க இந்த கோயிலுக்கு எல்லாரும் வாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் பாசிட்டிவா நடக்கும். எனக்கு நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் 3வது வாரமா வந்துகிட்டு இருக்கேன். நான் என்னோட சொந்த ஊர் ஈரோடு. நான் இங்க சென்னையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சினிமால. இப்ப இந்த கோயில் என்ன, இந்த சாமி என்னன்னு நான் சாமி கோயிலுக்கு போனதில்லை. என் ஆபீஸ்ல ஒரு பையன் சொல்லி இங்க நான் வந்துகிட்டு இருக்கேன். நான் அவனுக்கு அந்த அருள் வந்தது. சுடலமான சாமினா என்னங்கிறது அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. அவன் சொல்லிதான் இந்த கோயிலுக்கு நான் வரேன்.
ஓம் சிவ சுடலைமாட சாமியை போற்றி. இந்த கோயிலுக்கு நான் ஒரு 1.5-2 வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 1.5 வருஷமா தான் கோயிலுக்கு ஐயன் சுடலைமாடைக்கு ரொம்ப அருள் இருக்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்றேன். இந்த கோயில வந்து பார்த்தீங்கன்னா மனசு தைரியம், மனக்குழப்பம், தொழில் வளர்ச்சி அடையாம இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே ஐயன் சுடலைமாடை வந்து ரொம்ப ஒரு உறுதுணையா இருந்து மக்கள் எல்லாத்தையும் காத்து கொடுக்குறாப்புல. ஏவல், பில்லி சூனியம், அதாவது கண்திஷ்டி, இந்த மாதிரி மனசு ரீதியா நினைக்கிறவங்களுக்கு நம்ம வார வாரம் வெள்ளி செவ்வாய் பார்த்தீங்கன்னா முட்டை இதெல்லாம் திருஷ்டி சுத்தி போட்டு நல்லா எல்லாத்தையும் விலைக்கு கொடுக்குறாங்க. கோயிலோட ரொம்ப ஒரு அருள்பூர்வமான ஒரு கோயில். ஐயன் சுடலைமாட சுவாமி, பல தேவதைமார்கள், இசக்கியம்மன், முண்டா சுவாமி ஐயா, அப்புறம் பேச்சியம்மா இருக்காங்க. காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பர் இருக்காரு. எல்லா இஷ்ட தெய்வங்களும் ஒரே இடத்துல வழி கொடுக்குறனால, அருள் கொடுக்குறனால ரொம்ப ஒரு மனசுக்கு நிம்மதியாகவும் ரொம்ப ஒரு நமக்கு ஒரு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கும் கோயிலுக்கு வரணும்.
வணக்கம், நான் விழுப்புரத்துல இருந்து வரேங்க. என் பேரு அமிர்தவல்லி. ரொம்ப உடம்பு முடியாம கொரோனா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பயத்திலேயே இருந்தேன். உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போச்சு. உடம்பு முடியாம பயத்துல இருந்தப்ப என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல்ல எல்லா செக்கப்பும் எடுத்தாங்க. ஆனா எல்லாம் நார்மல் வந்துச்சு. ஆனா உடம்புல ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு டயர்டாவே இருந்தது. என்னன்னு எனக்கே சொல்ல தெரியல. ஆனா தொடர்ந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை இங்க வார வாரம் வெள்ளிக்கிழமை எங்க அண்ணன் கூட்டிட்டு வந்தாங்க இந்த கோயிலுக்கு.
வாரம் வாரம் அண்ணன் கூட்டு.
அப்பதான் நான் முத முறையா இந்த கோயிலை பார்த்தேன். வந்தப்ப எனக்கு வைப்ரேஷன் நல்லா வித்தியாசமா என் உடம்புல மனசுல மாற்றம் தெரிஞ்சிச்சு. வந்துட்டு ஒரு 3 தடவை தொடர்ந்து சுத்தி போட்டுட்டு போனேன். அதுலயே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. சாப்பாடு கூட சாப்பிட முடியாத அளவுக்கு இருந்தேன். இங்க வந்து அந்த அமாவாசை அப்ப சாப்பாடு வாங்கி ஒரு பருக்க சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடவும் ஆரம்பிச்சேன். உடம்பு ஆரோக்கியமாயிடுச்சு. அது எனக்கே தெரியாத ஒரு மாற்றமா இருந்தது. அதுல இருந்து எனக்கு இந்த சாமி, இந்த கோயில்னாலே ஒரு ஆர்வம், ஈர்ப்பு. எப்ப வந்தாலும் தவறாம இங்க வந்துட்டு போயிடுவேன்.
சிவசுடல மாடன், பேச்சி முண்டன் எசிக்கி எல்லாம் நல்ல பக்தியுள்ள சாமி.
எத்தனை வருஷம் பழமையான கோயில்?
இது வந்து 18 வருஷம், 18.
என்ன மாதிரியான நாள்லாம் விசேஷம்?
நம்ம நம்பி வந்தா அது எல்லாம் சக்சஸ் ஆகும்.
என்ன நாள்லாம் விசேஷம்?
வெள்ளி செவ்வாய், அப்புறம் மற்ற நாளுக்கு டெய்லி பூஜை இருக்கும்.
எங்கெருந்தெல்லாம் வர்றாங்க?
எல்லா பக்கத்துல இருந்து வராங்க. எல்லா பக்கத்துல இருந்து அந்த சாமிங்க வந்தா நல்லா நடக்கும், நல்ல மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து இவரை பார்க்கறதுக்கு வர்றாங்க.
அதான் கொண்டு வரணும். அதான் பொருள் கொண்டு வரணுமா?
பொருள் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை கொண்டு சாமிக்கு செய்யலாம். பூவு, அடுத்தெல்லாம் அவங்களுக்கு ஒரு சாமிக்கு அன்னதானம் அந்த மாதிரி இது பண்ணலாம்.
எங்கெருந்தெல்லாம் வர்றாங்க?
இங்க வந்து எவ்வளவு தூரத்துல இருந்து வர்றாங்கன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு தூரத்துல இருந்து வர்றாங்க. நம்ம நம்பி வந்தா நல்லா நடக்கும்.
என் பேர் ராஜதீபிகா. நான் இந்த கோயிலுக்கு 2 இயர்ஸா கண்டினியூஸா வந்துட்டு இருக்கேன். சொல்லமாட சாமி கோயிலுக்கு வந்து கண்டினியூஸா 2 இயர்ஸா வந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இங்க வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. கொஞ்சம் நல்லா எப்படி சொல்றது, ரொம்ப ரிலாக்ஸேஷனாவும் இருக்கும். ரொம்ப மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆயிரும் மேக்ஸிமம். அதனால நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வீக்லி வீக்லி வந்து வந்துடுவேன். அதுக்கப்புறம் இங்க வந்து 1 இயருக்கு வந்து ட்வைஸ் வந்து திருவிழா வைப்பாங்க. ஒன்று வந்து ஜான்வரி மந்த் வைப்பாங்க, இன்னொன்று ஜூலை மந்த் வைப்பாங்க. திருவிழா வந்து வைப்பாங்க. ஜூலை மந்த் வைக்கிற திருவிழா வந்து 1 இயர் 1 வீக் அந்த மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் என் பேர் ராஜதீபிகா. நான் இந்த கோயிலுக்கு வந்து 2 இயர்ஸா கண்டினியூஸா வந்துட்டு இருக்கேன். நான் வந்து இங்க வந்து எனக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனா இருக்கும், மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அதுக்கப்புறம் இங்க வந்து வருஷத்துக்கு 2 தடவை திருவிழா வந்து வைப்பாங்க. ஒண்ணு வந்து தை மாசம் ஜான், ஃபெப் ஜான் அந்த மாதிரி வரும். இன்னொன்னு வந்து வைகாசி மாசம் ஜூன் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஜூன் மாசம் இல்ல வைகாசி மாசம் வைக்கிற திருவிழா வந்து 1 வீக் அந்த மாதிரி வந்து நடக்கும். அதுக்கப்புறம் தை மாசம் வைக்க வந்து 1 டே அந்த மாதிரி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து மேக்சிமம் நான் வந்து வர ரீசனே வந்து எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்கும். எவ்வளவு ஸ்டடிஸ் இருந்தாலுமே நான் வீக்லி வீக்லி இங்க வந்து வந்துருவேன். அதுக்கப்புறம் இங்க வந்து பூஜை வைக்கிறது வந்து கனல் அங்கிள் தான் வைக்கிறாரு. அவர்கிட்ட வந்து எனக்கு அவர் வச்சாதான் எனக்கு பூஜை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து எனக்கு விபூதி பூசி விட்டாதான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சனா இருக்கும். அதுக்காகவும் நான் இங்க வந்து வீக்லி வந்துட்டு எவ்வளவு ஸ்டடிஸ் இருந்தாலுமே அதை வந்து வச்சுட்டு நம்ம இங்க வரணும் அப்படின்றதுக்காகவும் நான் இந்த கோயிலுக்கு வந்துருவேன். அதுக்கப்புறம் இந்த கோயில்ல வந்து ரொம்ப எல்லாருமே ஒரே மாதிரி தான். அதுக்கப்புறம் ரொம்ப ரிலாக்ஸேஷனா இருக்கும். வந்து சாமி கும்பிட்டுட்டு போனா நல்லாதான் இருக்கும். என்ன என்ன வேண்டுனாலும் அது நடக்கும். இந்த கோயில்ல வந்து நம்ம என்ன வேணும்னாலுமே அது நடக்கும். ஆனா ஃபுல்லா நம்பி வேணணும். சாமியை ஃபுல்லா மனசார நம்பி வேணும்னாதான் அது ஃபுல்லா நடக்கும். இல்ல எதுவுமே நம்பிக்கை இல்லாம வேணா அது வந்து சாமி வந்து அவ்வளவு இது பண்ணாது. அதனால ஃபுல்லா நம்பிக்கையோட வந்து சாமி வந்து வேண்டி இது பண்ணணும்.
சிவ சுடலை மாடசுவாமி திருக்கோயில். கோயில் வந்து மதுரவாயல்ல இருக்குது. நம்ம வந்து இங்க நான் மனசார வேண்டி வந்து வேண்டிக்கிற காரியம் எல்லாமே நல்லபடியாவே நடக்கும். அதனால நம்பி வாங்க, நல்லபடியா. இன்னும் ரொம்ப சொல்லணுமா? நல்லா இருக்கும். கோயிலுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். உங்க மனசார வேண்டி செய்யற காரியம் கண்டிப்பா நடக்கும். அதனால ஆள் எங்க இருந்தாலும் கூட்டம் வந்துட்டே தான் இருப்பாங்க. சார் நல்லா பூஜை பண்ணுவாரு, நல்லா இருக்கும். பூஜை வந்து பார்த்து திருப்தியா இருக்கும். நமக்கு சாமி கும்பிட்ட திருப்தி கிடைக்கும். இந்த கனல்கிரண் சார். ஆமா, இந்த கோவில் வந்து நம்ம வந்து தென் மாவட்டங்கள்ல தான் மேக்சிமம் நிறைய பார்த்துருக்கோம். இந்த சென்னையில இருக்கிற ஒரே கோயில் இதுதான். அதனால நல்லது நடக்கும். நம்பி வந்தீங்கன்னா, சாமியை மனசார நம்பி நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது செய்வாரு. சொல்லமான சாமி கண்டிப்பா நல்லது செய்வாரு.
1 இயரா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். 4 வருஷமா குழந்தை இல்லாம இருந்தது. இங்க வந்து 3 மாசத்துலயே குழந்தை உண்டாயிடுச்சு. இப்போ குழந்தை ஆண்பளை குழந்தை பிறந்திருக்கு. வந்து நம்ம எது நினைச்சு வந்திருக்கோமோ அதெல்லாம் நல்லபடியா நடக்குது. அதனால தொடர்ந்து எங்க மச்சான் தான் வந்துட்டு இதை பத்தி சொன்னார், இந்த கோயிலை பத்தி சொன்னாரு. அவருக்கு அப்புறமா நானும் அவரும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே படிப்படியா நல்லதா நடந்துட்டு இருக்கு.
நான் கோயம்பேடுல இருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்ன நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து நாகர்கோயில்காரி. அங்க வந்து சுடலமாட சாமியை பத்தி எனக்கு தெரியும். அதனால இங்க சென்னையில எனக்கு அதை பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எதர்ச்சியா வந்தேன், வந்து பார்த்து சாமி கும்பிட்டேன். ஒரு இனம் தெரியாத ஒரு அமைதி கிடைச்சிச்சு. அதுல இருந்து நான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஒரு நாளா நல்லபடியா தான் போய்கிட்டு இருக்கு. சுடலமாட சாமி எங்களுக்கு உதவியா தான் இருந்துட்டு இருக்காரு. எனக்கு 2 பசங்க, பசங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லாம் என் பிள்ளைகள் படிப்புக்காகவே நான் இங்க வந்தேன். அதனால எனக்கு நல்ல ஹெல்ப் கிடைச்சிச்சு. எனக்கு வேலை இல்லாம வீட்டுல இருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை கிடைச்சிச்சு. இங்க வந்து கோயில்ல வந்து நல்லா சாமி சுத்தி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 11 நாள் நினைச்சு விளக்கு போட்டா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும்.
வணக்கம், என் பேர் மணிமாலா. நாங்க வந்து திருவொற்றியூர் கிட்ட இருக்கிறோம். எங்க மாப்பிள்ளை ஊரு இதுதான். அவர் சொல்லிதான் நாங்க இங்க இந்த கோவிலுக்கு வர ஆரம்பிச்சோம். எங்க பையனுக்கு ஒரு 4 வருஷமா ரொம்ப குழந்தை இல்லாத நாங்களும் எந்த போகாத கோயில்லாம் இல்லை. இந்த கோவிலுக்கு வந்தா நல்லது நடக்கும்னு சொன்னாரு எங்க மாப்பிள்ளை. அதனால நாங்க வர ஆரம்பிச்சோம். ஒரு வருஷமா வந்தோம். நாங்க வந்து ஒரு 3 மாசத்துலயே எங்களுக்கு நல்ல நியூஸ் கிடைச்சது. எங்க பொண்ணும் இங்க வந்து, எங்க பொண்ணுக்கும் வந்து இங்க வந்து ஒரு அவளுக்கும் நல்ல நியூஸ் கிடைச்சது. ஒரு வேலையும் ஒரு நல்ல வேலை கிடைச்சது. இங்க வந்தா எல்லாமே நல்லா நடக்குது. நம்ம என்ன மனசார வேண்டிக்கிறோம்னா சுடலமுத்து ஐயா நமக்கு செஞ்சு தராரு எல்லாமே. நன்றிங்க.
Good evening sir. This is first time இந்த டெம்பிள் போகிறது. எனக்கு எங்கள் மாமா தான் கொடுத்தாங்க அந்த கோயில். ரொம்ப விசேஷமான கோயில்னு சொன்னாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம், நம்ம நம்பினா அதை கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவாரு. அதனால மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு போறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாப்புலாரிட்டி ஆயிருக்கு. நீங்க வந்துட்டு போங்க, உங்களுடைய குறைகள்லாம் அங்க போய் சொல்லுங்க, கண்டிப்பா அவர் நிறைவேற்றுவாரு. அந்த கான்பிடன்ட் ரொம்ப இந்த டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வந்து ஒரு கருப்பசாமியும் ஒரு சுடலமாட சாமியும் வந்து அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு. வெள்ளிக்கிழமையும் ஒரு செவ்வாய்க்கிழமை மித்த முக்கியமான நாள்லாம் இங்க வந்துட்டு போனா இன்னும் வந்து மக்கள் வந்து அவங்களுடைய உடம்புல பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்ல கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த ப்ராப்ளத்தையும் வந்து ஈஸியா சால்வ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி தான் இங்க வந்து நிறைய பேர் வந்து டிவோட்டிஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நான் எனக்கு வந்தோன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமே வந்து ஒரு அப்ரிசியேஷன் ஆனிச்சு. ரொம்ப லைக் பண்ண உண்மையிலேயே சாமி, உண்மையிலேயே இவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான தெய்வத்தை அன்னைக்கு வந்து I want visit போற இந்த டெம்பிள் வந்தா எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து நீங்க வந்து இந்த கோயிலை ப்ரேயர் பண்ணுங்க. ப்ரேயர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்க லைஃப்ல வரும், உங்க ஃபேமிலியில மாற்றம் வரும். மேரேஜ் பண்ணுங்க, மேரேஜ் பண்ணலாம். மற்ற ஃபேமிலி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இங்க ஈஸியா வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரொம்ப thank you sir, thank you.
ஒரு 15 வருஷமா நல்லா இந்த கோயில் பயங்கர நல்லா சக்தி சார். வந்தவங்களுக்கு நல்லா கேட்கறது நடக்குது. எந்த கோரிக்கை வச்சாலும் அது நல்லா நடக்குது. நல்லா கூட்டங்கள் நிறையா வருது. வெள்ளி செவ்வாய் நிறைய கூட்டம் வருது. நல்லா குறி சொல்கிறாங்க. நல்லா பக்தி எல்லாமே இதாக.
சாமி சரணம். வாங்க அனைவரும், பக்தர்கள் அனைவரும். சுடலமாட சுவாமி ஆலயம் இது. நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம். அதோட சேர்ந்து எசக்கி அம்மனும் சேர்ந்து இருக்காங்க. பக்தர்கள் அனைவரும் வாங்க, நல்ல அருள் புரிவாரு. ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல விசேஷ பூஜைகள் உண்டு. வந்து பக்தர்கள் அனைவரும் கலந்துக்குங்க.
அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே.
மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன். அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா. அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே. அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ.
அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே. அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன். அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே.
WEB NEWS நேயர்களுக்கு வணக்கம். உங்களை நான் சந்திக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதாவது இந்த சிவசுடலமாடன், இசக்கியம்மன், கருப்பசாமி, முண்டசுவாமி, பேச்சியம்மன் இந்த திருக்கோயிலில் அமர்ந்திருக்காங்க. நீங்க எல்லாருக்குமே தென் மாவட்டங்கள் எல்லாருக்குமே குலதெய்வம் சுடலமாடன் கருப்பசாமியா தான் இருப்பாங்க, அல்லது இசக்கியம்மன் பேச்சியம்மா இருப்பாங்க. எல்லா கடவுளுமே இங்க வந்து பிரதிஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 19 ஆண்டு வருஷமா இங்க சீரும் சிறப்பா இருந்தது. இது இன்னொரு விஷயம்னா, நம்ம எந்த கடவுளை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை கும்பிட வேண்டும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. குலதெய்வம் தான் குலம் காக்கும் கடவுள். அதனாலதான் எனக்கு ஒரு எல்லா கோயிலும் எல்லாருமே கட்டுறாங்க, எனக்கு ஏன் தென் மாவட்டத்துல கிராம தெய்வம் கட்டலாம்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதுவும் எல்லா மக்களுக்கும் சேர குலதெய்வத்துடைய கோயில் கட்டலாம்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதனாலதான் அந்த கோயிலை சிறப்பாக கட்டினேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இங்க எவ்வளவு பெரிய பில்லி சூன்யம், பயப்படுதல், மரண பயம் எல்லாமே போயிடும். அதுல இசக்கியம்மன் கையில குழந்தை இருக்கிறதுனால இங்க குழந்தை வரவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அது சுடலமான சுவாமி பத்தி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அவர் எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய குடும்பத்தை எவ்வளவு பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க. இந்த கோயில்ல எவ்வளவு கணவன் பிரிந்து போன கணவன் சேர்றாங்க, குடும்பத்தை சந்தோஷமா இருக்கிறாங்க. அது இல்லாம நம்ம 18ஆம் படி கருப்பசுவாமியே இங்க இருக்கிறாரு. ஏன்னா நான் அந்த கருப்பசுவாமி பிரதிஷ்டை பண்ணி கோயில் 3 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு ஷூட்டிங் விஷயமா மதுரைக்கு போயிருந்தேன். அப்ப போகும்போது அங்க உள்ள கருப்பு 18ஆம் படி கருப்பு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசையா இருந்துச்சு. அங்க போனோன்னு அந்த பூசாரி சொன்னாரு, என்னது எங்க கும்பிடல இந்த அருவா கொண்டு வை சொல்லி அந்த 18ஆம் படி கோயில் உள்ள கருப்பை அந்த அருவாவே கொடுத்தாங்க. அந்த அருவா தான் எனக்கு கருப்பு இருக்கு. ஸோ அவ்வளவு பவர்ஃபுல்லான கடவுள். நீங்க வந்து இந்த உங்கள் குலங்காக்கும் குலதெய்வத்தை எல்லாருமே கும்பிடுங்க. குலதெய்வம் தான் எல்லாருக்கும் முக்கியமான. நம்ம பிரச்சனைகள், கஷ்டங்கள், கிரகதோஷங்கள், எவ்வளவு குடும்ப பிரச்சனை அவர் தான் தீர்த்து வைப்பாரு. அதனால எனக்கு இந்த கோயிலை நான் சொல்ல முடியாது, அவன் அருளாலதான் நடந்தது எல்லாமே. எனக்கு இப்ப நான் பார்க்கும்போது நான் எப்படி இதை கட்டணுன்றது எனக்கே தெரியல. சோ அந்த கடவுளாவே அவராவே என்னை ஏற்படுத்தி கட்ட வைக்கப்பட்டது. எல்லாரும் வாங்க, அவருடைய சிவசுலமான சுவாமி இசக்கியம்மன் கருப்பசாமியுடைய அருள் பாருங்க. நன்றி, வணக்கம்.